அன்பின் உறவுகளுக்கு ஸ்மார்ட் கார்டு ஸ்மார்ட் கார்டில் வந்து ஒரு மெம்பரை வந்து சேர்க்குறதுலேயும் நீக்கிறதுலேயும் சில வித்தியாசங்கள் இருக்குது. குறிப்பாக பார்த்தோம்னா ஒரு ஆணை சேர்க்குறதுக்கும் ஒரு பெண்ணை சேர்க்குறதுக்கும் உள்ள வித்தியாசத்தையும் அதுக்கு தேவையான ஆவணங்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு பெண்ணை நீக்கணும் அப்படிங்கிறம்போது அவங்களுக்கு உண்டான மேரேஜ் சர்டிஃபிகேட்டும் ஆதார் கார்டும் போதுமானது. அதே மாதிரி எந்த ரேஷன் கார்டில் அந்த பெண்ணோட பெயர் இருக்குதோ அந்த ரேஷன் கார்டில் லிங்க் ஆன மொபைல் தேவைப்படும். அதே மாதிரி ஒரு ஆணை நீக்கும்போது இந்த ரெண்டு டாக்குமெண்ட் மட்டும் பத்தாது, அதோட அவரோட வீடு. இப்போது என்ன கணக்கில் இந்த மாதிரி கூடுதலான ஆவணங்கள் தேவைப்படுதுன்னு பார்த்தோம்னா, ஒரு பெண்ணை நீக்கும்போது அவங்க வந்து ஒரு தாய் வீட்டிலேருந்து கணவன் வீட்டுக்கு போகிறதுனால கூடுதலான டாக்குமெண்ட் வந்து தேவைப்படாது. இதுவே ஒரு ஆணை வந்து நீக்கும்போது அவர் புது கார்டு எடுக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு கணக்கில் கூடுதலான ஆவணங்களை வந்து கேட்பாங்க. எந்த மாதிரி ஆவணங்கள்னால் அந்த ஆணுக்கு உண்டான மேரேஜ் சர்டிஃபிகேட், ஆதார் கார்டு, அது போக அந்த ஆண் வந்து புது ரேஷன் கார்டு எடுக்க போகிறாருங்கிறதுனால அவர் ஒரு வீட்டில் குடியிருப்பார். அந்த வீட்டில் உள்ள ரசீது, அந்த ரசீது அந்த ஆண் பேரில் இல்லைன்னா யார் பேரில் இருக்கோ அவங்கள்ட்ட ஒரு ஆட்சேபனை இல்லை ஒப்பந்தம், அதாவது ஒரு என்ஓசி வந்து வாங்கி இந்த நாலு டாக்குமெண்ட்டை வைக்கணும். வீட்டு ரசீது, ஒரு N O C, Aadhaar card, marriage certificate, இதெல்லாம் வச்சு தான் ஒரு ஆணை நீக்கணும். அதே மாதிரி அந்த ஆணோட பெயர் இருக்கக்கூடிய அந்த ரேஷன் கார்டில் உள்ள மொபைலும் தேவைப்படும். ஸோ இந்த வித்தியாசம்தான் இந்த ரெண்டு நபர்களையும் நீக்கும்போது. ஒரு பிறந்த குழந்தைய சேர்க்கறது, குழந்தைகளை சேர்க்குறதுல அந்த குழந்தைகளுக்கு உண்டான ஆதார் கார்டும், ஆதார் கார்டு கம்பல்சரி. சில பேர் வந்து பர்த் சர்டிஃபிகேட்டை மட்டும் வச்சு சேர்த்துலான்னு நினைக்கிறாங்க. ஆதார் கார்டு கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ ஆதார் கார்டும் பர்த் சர்டிஃபிகேட்டும் வச்சு குழந்தைகளை சேர்த்துக்கலாம். ஸோ இந்த ரேஷன் கார்டில் இது மாதிரியான நிறைய சர்வீஸுகள் இருக்குது. இந்த சர்வீஸுகள் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் என்னோடய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் க கூப்பிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்களோட சந்தேகங்களை தீர்த்து கொண்டு தேவையான சர்வீஸுகளை பெற்றுக்கொள்ளலாம். ஸ்மார்ட் கார்டில் வந்து புது ஸ்மார்ட் கார்டு அப்ளை பண்ணுறதுலேருந்து ஒரு உறுப்பினரை சேர்க்கிறது, நீக்கிறது, முகவரி மாற்றம், இந்த மாதிரியான குடும்ப தலைவர் மாற்றம் போன்ற சேவைகளுக்கு J K COMPUTER நீங்கள் எப்போனாலும் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான நிறைய சர்வீஸுகள் ஆன்லைன் வழியாக செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் சந்தேகங்களை தீர்த்துக்கிட்டு இந்த சர்வீஸுகளை பயன்படுத்துங்க. Thanks for வாட்சிங்.